தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். 235வது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளில் நாம் படிக்கப் போகிற வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு ஒரு வார்த்தை மூன்று அற்புதம். வேதாகமத்திலிருந்து மூன்று அற்புதங்களை அடியேன் சொல்லும் ஒரு வார்த்தையை வைத்து நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். சரிங்களா? ஒரு வார்த்தையை சொல்லுவேன், அதுக்கு சம்பந்தமான மூன்று அற்புதங்களை நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீர்கள். நீங்கள் எல்லாரும் வேதாகமத்தில் உள்ள அற்புதங்கள் எல்லாவற்றையும் உங்களுடைய மனதுக்கு கொண்டு வாருங்கள். அப்பொழுது உங்களுக்கு பதிலளிப்பதற்கு எளிதாக இருக்கும். நிகழ்ச்சிக்குள்ள போலாமா? இந்த நாளுக்குரிய முதலாவது கேள்வி, அப்பம். அப்பம் சார்ந்த மூன்று அற்புதங்களை கண்டுபிடிக்க வேண்டும். நான் வேத வசனங்களை மையப்படுத்தி சொல்ல மாட்டேன், ஆனால் எல்லாமே நமக்கு தெரிந்த பகுதிகள் தான் பதிலாக இருக்கும். அப்பம் என்ற வார்த்தையை வைத்து மூன்று அற்புதங்களை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும் வேதாகமத்திலிருந்து. எளிதான கேள்விதானே இது? ஓகே, சில பேர் உடனடியாக பதிலளிச்சிட்டீங்க. மூன்று அற்புதம் அப்பம் சார்ந்தது. முதலாவது, பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஆண்டவர் வானத்திலிருந்து அப்பத்தை வர்ஷிக்க பண்ணினார். அது மன்னா என்று பெயர். அது முதலாவது அற்புதம். இரண்டாவது, 5 அப்பம் 2 மீனை ஆண்டவர் 5000 புருஷருக்கு போஷிக்க கொடுத்த அனுபவத்தை நம்ம பார்க்குறோம். அடுத்ததாக 7 அப்பம் சில மீன்கள், அந்த அற்புதத்தில் அநேக பேர் போஷிக்கப்பட்டதை நம்ம பார்க்குறோம். அப்பம் சார்ந்த மூன்று அற்புதங்கள்: பழைய ஏற்பாட்டிலே பெய்த மன்னா, 5 அப்பம் 2 மீன், 7 அப்பம் சில மீன்கள். சரிங்களா? ஓகே, ரெண்டாவது கேள்விக்கு செல்வோம். நதி சார்ந்த அற்புதங்கள். நதி சார்ந்த அற்புதங்கள். நதி சார்ந்த அற்புதங்கள் கண்டுபிடிங்க. நதி சார்ந்த அற்புதம் யார் கண்டுபிடிக்காங்கன்னு பார்க்கலாம். ஓகே, விடை என்பது யோர்தான் நதி பிரிந்த அனுபவத்தை பார்க்குறோம். அடுத்தது வாதையின் சமயத்தில் நதியை அடித்த காரியம் இரத்தமாக மாறினதை நம்ம பார்க்குறோம். பழைய ஏற்பாட்டில் எகிப்தின் வாதைகளை நம்ம பார்க்குறோம். மூன்றாவது, நாகமான் யோர்தான் நதியில மூழ்கி அவர் சுகம் பெற்ற அனுபவம். இந்த மூன்று காரியங்கள். சரிங்களா? யோர்தான் பிரிந்த அனுபவம், வாதையில் வருகிற அந்த நதி, அடுத்து பார்த்தீங்கன்னா நாகமான் சுகமான அனுபவம். இந்த மூன்று அற்புதங்களும் நதி சார்ந்தது. மூன்றாவது கேள்வி சொல்லுவோமா? ஓகே, சிறு பிள்ளை. சிறு பிள்ளை சார்ந்த அற்புதங்கள். சிறு பிள்ளை, இந்த அற்புதங்கள்ல சிறு பிள்ளை சம்பந்தப்பட்டிருப்பார்கள், சிறு பிள்ளைகள் சம்பந்தப்பட்டிருப்பார்கள். கண்டுபிடிங்களேன் பார்க்கலாம்.
ரொம்ப எளிதான கேள்விதான். நீங்கள் எல்லாரும் அப்படியே நீங்கள் சிறு பிள்ளை அப்படிங்கிற வார்த்தையை வைத்து வேதத்தில் நீங்கள் அற்புதத்தை தேடி பாருங்க. சரிங்களா? உங்களுக்கு விடை கிடைத்துவிடும். அடியேனும் இந்த கேள்விக்கான விடையை நான் சொல்லிவிடுகிறேன். யவீருவினுடைய மகள் குணமான அனுபவத்தை பார்க்குறோம். சிறுபண்ணை எழுந்திரு என்று ஆண்டவர் சொன்னார் பார்த்தீங்களா? யவீருனுடைய மகள். அடுத்தது கானானிய ஸ்திரீயினுடைய பிள்ளை பிசாசு பிடித்திருந்ததை நம்ம பார்க்குறோம். அதை ஆண்டவர் குணமாக்குறார். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது சூனேமியாளுடைய குழந்தை இறந்ததை பார்க்குறோம். எலிசா அந்த குழந்தையை சொஸ்தமாக்குனதை வேதாகமத்தில் நம்ம பார்க்குறோம். சிறு பிள்ளை சம்பந்தமாக மூன்று அற்புதங்கள். யவீருடைய மகள், கானானிய ஸ்திரீயினுடைய பிள்ளை, அதே போல சூனேமியாளுடைய பிள்ளை. சரிங்களா? இந்த மூன்று அற்புதங்களை சிறு பிள்ளைகள் சார்ந்து பார்க்குறோம். அடுத்தது பார்வை, பார்வை சம்பந்தமான அற்புதங்கள். பார்வை சம்பந்தமான அற்புதங்கள். பார்வை சம்பந்தமான அற்புதங்கள் கண்டுபிடிங்களேன் பார்க்கலாம். பார்வை சம்பந்தமான அற்புதங்கள். ஓகே, விடை என்பது பவுலாக மாறிய சவுல் 3 நாள் புசியாமல் குடியாமலும் பார்வையற்றிருந்ததை பார்க்குறோம். அதன் பிறகு அவர் பார்வையடைந்ததை வேதாகமத்தில் நம்ம படிக்கலாம். அடுத்தது பர்த்திமேயு என்னும் குருடன் சுகமாக்கப்பட்டதை நம்ம வேதாகமத்தில் வாசிக்கிறோம். பர்த்திமேயு எனப்பட்ட குருடன் சுகமாக்கப்பட்டதை நம்ம பார்க்குறோம். அதே போல பிறவி குருடர்கள் ஒரு முறை தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று சொல்லி கூப்பிட்ட பொழுது அந்த பிறவி குருடர்களை ஆண்டவர் சொஸ்தமாக்குனதை நம் வேதாகமத்தில் பார்க்கிறோம். பார்வை சம்பந்தமாக இந்த மூன்று காரியங்கள்: சவுல் பார்வையடைந்தது, பர்த்திமேயு பார்வையடைந்த அனுபவம், பிறவி குருடர்கள் பார்வையடைந்த அனுபவம். ஓகே, இந்த நாளின் ஐந்தாவது கேள்விக்கு நாம் செல்வோம். ஐந்தாவது கேள்வி, வருஷம். இந்த அற்புதங்கள்ல வருஷம் சம்பந்தப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கலாம். கண்டுபிடிங்களே பார்க்கலாம். வருஷம் சம்பந்தப்பட்ட அற்புதங்கள் ரொம்ப எளிதான கேள்வி. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். ஆனால் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் யோசிக்கத்தக்கதாக நம்ம இதை படிக்கிறோம். சரியா? வருஷம் குறிப்பிடப்பட்டு சொல்லப்பட்டுள்ள அற்புதங்கள் மூன்று அற்புதங்களை கண்டுபிடிக்கணும். வருஷம் கண்டுபிடிங்களேன். வருஷம். ஓகே, இந்த கேள்விக்கான விடை 12 வருஷ பெரும்பாடுள்ள ஸ்திரீ சுகமான அனுபவம், 18 வருஷ கூனி சுகமான அனுபவம், 38 வருஷ வியாதியஸ்தன் சுகமான அனுபவம். இந்த மூன்று அனுபவங்களை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? 12, 18, 38 வருஷங்களாக வியாதிப்பட்டவர்கள் குணமான அனுபவத்தை நம்ம பார்க்கலாம். ஓகே, இந்த நாளின் ஆறாவது கேள்விக்கு நம்ம செல்வோம். ஆறாவது கேள்வி, பிசாசு என்ற வார்த்தைக்கிணங்க வரும் மூன்று அற்புதங்கள்.
அதாவது பிசாசு பிடித்தவங்க குணமான அனுபவம். பிசாசு பிடித்தவர்கள் குணமான அற்புதங்கள் 3. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அநேக பிசாசுகளை துரத்திருந்தார் என்றும் வேதாகமத்தில் வாசிக்கிறோம். குறிப்பிட்டு சொல்லப்பட்டுள்ள சில அற்புதங்கள். ஆண்டவர் லேகியோன் என்னும் பிசாசு பிடித்தவனை சொஸ்தமாக்கின அனுபவத்தை நாம் வேதாகமத்திலே வாசிக்கிறோம். அடுத்தது ஊமையான ஆவியுடைய பிசாசு பிடித்தவன், அது மத்தேயு 9ஆம் அதிகாரத்தில் விடை இருக்கிறது. ஊமையான ஆவியுடைய அந்த பிசாசு பிடித்தவனை குணமாக்கின அனுபவம். அடுத்து பார்த்தீங்கன்னா மார்க் 7ஆம் அதிகாரத்திலே கிரேக்க ஸ்திரீயினுடைய பிள்ளை பிசாசு பிடித்திருந்ததை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? மார்க் 7ஆம் அதிகாரத்தில் கிரேக்க ஸ்திரீயினுடைய பிள்ளை பிசாசு பிடித்திருந்ததை நம்ம பார்க்குறோம். இது 6வது கேள்வி. லேகியோன் ஊமையான ஆவியுடைய பிசாசு பிடித்திருந்தவன், கிரேக்க ஸ்திரீயின் பிள்ளை. ஓகே, இந்த நாளின் 7வது கேள்விக்கு நம்ம சொல்லுவோம். 7வது கேள்வி, உயிரடைந்த அனுபவங்கள். சரிங்களா? உயிரடைந்த அனுபவங்கள், இது சார்பாக 3 அற்புதங்களை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஒருவேளை 3க்கு மேலே இருந்தாலும் நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. உயிரடைந்த அனுபவம், உயிரோடு எழுப்பப்பட்ட அனுபவம் கண்டுபிடிங்களேன். சில அற்புதங்கள் உடனடியாக உங்களுக்கு தென்படும் இந்த உயிரடைந்த அனுபவம். ஓகே, விடை என்பது லாசரு உயிரோடு எழுப்பப்படுதல். அடுத்தது பார்த்தீங்கன்னா தொற்காள் உயிரோடு எழுப்பப்படுதல். அடுத்தது ஐத்திகு உயிரோடு எழுப்பப்படுதல். இந்த 3 அற்புதங்களை சொல்ல முடியும். லாசர் உயிரோடு எழுப்பப்படுதல், தொற்காள் உயிரோடு எழுப்பப்படுதல், ஐத்திகு உயிரோடு எழுப்பப்படுதல். 8வது கேள்விக்கு நம்ம செல்வோம். பொருள் சார்ந்த அற்புதங்கள். சரிங்களா? பொருள் சார்ந்த அற்புதங்கள். பொருள் சார்ந்த அற்புதங்கள் 3 அற்புதத்தை நீங்கள் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாம் பார்க்கலாம். பொருள் சார்ந்த அற்புதங்கள். ஒருவேளை குழப்பமா இருக்கலாம், என்னடா பொருள் என்ன பொருள் அப்படின்னு சொல்லி நீங்கள் குழப்பமா இருக்கலாம். அடியேனும் அதற்கான பதிலை நான் சொல்லிவிடுகிறேன். பொருள் சார்ந்த அற்புதங்களில் சாரிபாத் விதவையினுடைய வீட்டில் பானையில் மாவும் கலசத்தில் எண்ணெயும் குறைந்து போகலை அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அடுத்தது தீர்க்கதரிசிகள் புத்திரரில் ஒருவருக்கு மனைவியாக இருந்தவள். சரிங்களா? எலிசா அவங்க வீட்டில் செய்த அற்புதத்தை நம்ம பார்க்குறோம். என்ன செய்கிறாங்க? எண்ணெய் நிரம்பி வழிந்த அற்புதத்தை பார்க்குறோம். எண்ணெய் நிரம்பி வழிந்த அற்புதத்தை நம்ம பார்க்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா
ஆரோன்.
கோலை கீழே போட்ட பொழுது அது பாம்பாக மாறின அனுபவத்தை நம்ம யாத்ராவும் புஸ்தகத்தில் அந்த பார்வோனுக்கு முன்பாக நிற்கும் பொழுது நடந்ததை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? கோல் பாம்பாக மாறின அனுபவம். ஓகே, அப்போது இதில் கலசம், பானை, கோல் இந்த 3 பொருளையும் சொல்லலாம். சரிங்களா?
கலசம், பானை, கோல். சரி, அடுத்தது ஒன்பதாவது கேள்வி செல்வோம். ஒன்பதாவது கேள்வி செல்வோம். இது மற்றொருவர் சம்பந்தப்படுகிற அற்புதம். அதாவது ஒன்று விட்ட ஒருவர். அதுல ஒரு அற்புதத்தை சொல்லிடுறேனே. பேதுருவின் மாமி சுகமாக்கப்பட்ட அற்புதம். பேதுருவின் மாமி சுகமாக்கப்பட்ட அனுபவம். கொஞ்சம் இது குழப்பமா இருக்கலாம். மற்ற, அதாவது ஒன்று விட்ட ஒருவர். அதுல வந்து பேதுருவின் மாமி சுகமாக்கப்பட்ட அனுபவம், நூற்றுக்கு அதிபதியினுடைய வேலைக்காரன் சுகமாக்கப்பட்ட அனுபவம். சரிங்களா? அடுத்தது திமிர்வாதக்காரனை சுமந்து வந்தவர்கள் அதன் மூலம் சுகமாக்கப்பட்ட அந்த அனுபவம். சரிங்களா? அதாவது ஒன்று விட்ட ஒருவர், பேதுருவின் மாமி, நூற்றுக்கு அதிபதியினுடைய வேலைக்காரன், 4 பேர் திமிர்வாதக்காரனை சுமந்து வந்த அனுபவ அற்புதம். சரிங்களா? அடுத்து 10வது கேள்விக்கு செல்வோம். அழுகை சம்பந்தப்பட்ட அற்புதம். இந்த அற்புதங்கள்ல அழுகை சம்பந்தப்பட்டிருக்கும். கண்டுபிடிங்களா பார்க்கலாம். அழுகை சம்பந்தப்பட்ட அற்புதம். எளிதான கேள்விதான். அழுகை சம்பந்தப்பட்ட அற்புதம். ஓகே, விடை என்பது எசேக்கியா ராஜா அழுதார், ஆண்டவரை வந்து 15 வருஷத்தை கூட்டி கொடுத்தார். சரிங்களா? அது ஒரு அற்புதம். அடுத்து நாயின் ஊர் விதவை மகன் இறந்து அடக்கம் பண்றதுக்காக கொண்டு போறாங்க. அந்த ஸ்திரீ அழுது கொண்டு போறாங்க. ஆண்டவர் பாடையை தொட்டு சுகமாக்கின அனுபவம். அடுத்தது ஆகார் வனாந்தரத்தில் அழுத அந்த சம்பவம். அங்கே ஆண்டவர் நீரூற்று ஏற்படுத்துறாரு பிள்ளையினுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக. இந்த மூன்றும் அழுகை சார்ந்த அற்புதம். எசேக்கியா, நாயின் ஊர் உதவை, ஆகார். சரிங்களா? 11வது கேள்வி. 11வது கேள்வி மீன் சார்ந்த அற்புதம். மீன் சார்ந்த அற்புதத்தை கண்டுபிடிக்கணும். சரிங்களா? மீன் சார்ந்த அற்புதம். யோனாவை மீன் விழுங்கி கரையில கக்கினதை நம்ம பார்க்குறோம். இது முதலாவது அற்புதம். ரெண்டாவது, மீனின் வாயில வெள்ளிப்பணம் கிடைத்த அந்த அற்புதம். சரிங்களா? மீனின் வாயில் வெள்ளிப்பணம் கிடைத்த அற்புதம். மூன்றாவது, திரளான மீன்களை பிடித்தார்களே பேதுரு சீசர்கள் எல்லாம், திரளான மீன்கள் இழுக்க முடியாத அளவுக்கு மீனை பிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். சரிங்களா? இது மூன்றும் யோனா, வெள்ளிப்பணம், திரளான மீன்கள். ஓகே, 12வது கேள்விக்கு நம்ம சொல்லுவோம். 12வது கேள்வி கடல் சார்ந்த அற்புதம். இதுலேயும் முன்னாடி உள்ள சில பதில்கள் வரும், ஆனால் அது இல்லாமல் நீங்கள் கண்டுபிடிக்கணும். இது வரைக்கும் அற்புதத்தில் வராத காரியங்களை நீங்கள் கண்டுபிடிக்கணும். கடல் சார்ந்த அற்புதம். கடல் சார்ந்த அற்புதத்தை நீங்கள் கண்டுபிடிக்கணும். கடல் சார்ந்த அற்புதம்.
கடல் சார்ந்த அற்புதம் எளிதான கேள்வி. சரிங்களா? செங்கடல் ரெண்டாக பிளந்த அனுபவத்தை சொல்லலாம். இயேசு கடலின் மேல் நடந்த அனுபவத்தை நம்ம சொல்லலாம். மூன்றாவது, ஆண்டவர் காற்றையும் கடலையும் அதட்டினார், அமைதல் உண்டாயிற்று என்று பார்க்கிறோம் சீசர்களோடு பிரயாணம் பண்ணும்பொழுது. இந்த மூன்று அற்புதங்களை கடல் சார்ந்த அற்புதங்களாக சொல்லலாம். இயேசு கடலின் மேல் நடந்த அனுபவம், செங்கடல் இரண்டாக பிளந்த அனுபவம், காற்றையும் கடலையும் அதட்டின அனுபவம். சரிங்களா? ஓகே, 13வது கேள்வி. இன்னும் 2 கேள்விகள் இருக்குது. 13வது கேள்வி, உயிரினங்கள் சார்ந்த அற்புதம் நிறைய இருக்குது. உயிரினங்கள் சார்ந்த அற்புதம், அதிலும் குறிப்பாக மிருகம், அதில் வர்றதை பார்க்கலாம். மிருகம் சார்ந்த அற்புதம். சரிங்களா? மிருக ஜீவன்கள் சார்ந்த அற்புதம் கண்டுபிடிங்களா பார்க்கலாம். மிருக ஜீவன்கள் சார்ந்த அற்புதம். ஓகே, இது அற்புதம் என்று சொல்வதை விடவும் ஒரு வித்தியாசமான ஒரு அதிசயம் நடந்திருப்பதை நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? நேரடியாக அற்புதம் என்று சொல்லாவிட்டாலும் அது வித்தியாசமான ஒரு அதிசயம் நடந்திருக்கிற அனுபவமாக எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, விடை சிங்க கபில தானியேலை சிங்கங்கள் சேதப்படுத்தவில்லை. முதலாவது. பவுல் விரியன் பாம்பு கடிக்குது, உதறி விடுறாரு, அந்த விஷம் அவரை தாக்கலை. மூன்றாவது, பிலேயாமுடைய சம்பவத்தில் கழுதை வாய் திறந்து பேசின அனுபவத்தை பார்க்கணும். சரிங்களா? மிருக ஜீவன்கள் சார்ந்த அற்புதத்தில் ஒன்று சிங்கம் தானியேலை சேதப்படுத்தவில்லை. ரெண்டு, விரியன் பாம்பு பவுலை ஒன்றும் செய்ய முடியவில்லை. கழுதை பிலேயாமோடு பேசினதாக பார்க்கிறோம். ஓகே, இந்த நாளின் 14வது மற்றும் கடைசி கேள்விக்கு நம்ம வந்துவிட்டோம். செடி மரம் சார்ந்த அற்புதங்கள். செடி மரம் சார்ந்த அற்புதங்கள் ரொம்ப எளிதான கேள்விதான். செடி மரம் சார்ந்த அற்புதங்கள். செடி மரம் சார்ந்த அற்புதங்கள். ஓகே, நீங்கள் பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் பண்ணுங்க, நான் ஆன்சர் பண்ணிடுறேன். விடை என்பது ஆண்டவர் யோனாவுக்காக நிழலுக்காக ஆமணக்கு செடியை உண்டு பண்றாரு. அது அடுத்து மறைந்து போகிறது, பட்டு போகிறது. சரிங்களா? ஆமணக்கு செடி திடீரென்று முளைக்கிறது, அற்புதம். சரிங்களா? அடுத்தது அத்தி மரத்தை ஆண்டவர் சபிக்கிறாரு, பட்டு போகுது. மூன்றாவது, முட்செடி நடுவுல மோசேக்கு தரிசனம் ஆறாரு. அது பச்சையான செடி, ஆனாலும் ஜுவாலித்து எரிந்து கொண்டிருந்ததை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஆமணக்கு செடி யோனாவின் அனுபவம், அத்திமரம் இயேசு கிறிஸ்து சபித்த சம்பவம், முட்செடி மோசேயின் அனுபவம். இது மரம் செடி சம்பந்தமான அற்புதங்களாக நம்ம சொல்ல முடியும். இந்த நாளிலே 14 கேள்வி கேட்கப்பட்டது. எல்லாமே ஒரு வார்த்தை, 3 அற்புதங்கள்.
எல்லாரும் வேதத்தினுடைய காரியங்களை மறுபடியும் நினைவு கொண்டு வந்து சிந்திப்பதற்கு ஆண்டவர் நமக்கு ஒரு தருணத்தை கொடுத்தார். இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற உங்கள் யாவருக்கும் நன்றி. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான வேத வினாவிடை பகுதியிலே நாம் சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.